இப்போ vijay அவர்கள்ட்ட இருந்து கேள்வி ஆரம்பிக்கிறேன். அவரோட மாநாட்டுக்கு வந்து தேதியை வந்து திரும்பி தள்ளி வச்சிட்டாரு. ஃபர்ஸ்ட்டு வந்து இடம் சரியாக கிடைக்கல, பர்மிஷன் கிடைக்கல அப்படின்னாங்க. இப்போ வந்து தேதியை வந்து பின்னர் அறிவிக்கப்படும்ன்ற ரீதியில் போயிட்டாங்க. விஜயோட அரசியல் நகர்வுகள் எந்த நிலையில இருக்குது? அது திமுகவுக்கு வந்து சாதகமாக பாதகமாக அமையுமா?
vijay பற்றி நிறைய தலைவர்கள் பேசியிருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் கேட்டதுக்காக நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக தமிழகத்தில் வந்து எந்த ஒரு நடிகருக்கும் இந்த மாதிரி ஒரு கட்சியை தொடங்குனாங்கன்னா அது வரவேற்கத்தக்கது தான். அந்த காலகட்டத்தில் இருந்து ராமராஜனாக இருந்தாலும் சரி, இவர் நம்ம கேப்டன் அவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அது வரவேற்கத்தக்கது தான். vijay அவர்களுடைய அந்த வருகை வந்து யாருக்கு பாதகம் சாதகம் சொல்றதை விட வந்து முக்கியமாக திமுகவுக்கு வந்து கண்டிப்பாக அது ஒரு பாதகம் தான். ஏன்னா வந்து திமுகவுடைய ஸ்டாண்டர்ட் இவரும் பேசுகிறாரு, நீட்டு வேண்டான்றாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எது சொன்னாலும் சரி,
நீட்டு வேணான்னு சொல்லியிருக்காரு, ஒன்றிய அரசுன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு அவர்.
அது இல்லாமல் எது இருந்தாலும் சரி திமுக சொல்லக்கூடிய விஷயம் தான் பேசுகிறாரு. அப்போ என்ன ஆகும்னா அந்த வாக்குகள் வந்து அந்த திமுகவுடைய வாக்குகள் வந்து கண்டிப்பாக பிரியும். இப்போ திமுக எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், இது கணக்கு நான் சொல்ல வரல. இப்போ ஒரு 10 ஓட்டு வருதுன்னா அதே ஒரு ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய ஒரு ஓட்டர் வந்து vijay போடணுமா டிஎம்கே போடணுமான்னு திங்க் பண்ணுவான். அப்போ அந்த ஓட்டு வந்து சிதறும். பிஜேபி அப்படி இல்லை, நம்மளுக்கு வந்து நம்மளுக்குன்னு ஒரு கொள்கை ரீதியான நம்மளுக்கு வந்து அந்த பப்ளிக் இருக்காங்க, சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, ஓட்ஸ் இருக்குது. அதான் நம்மளுக்கு எந்த ஒரு பாதகமும் இல்லை. மாநாடு பொறுத்தவரை நான் சொல்ல பாருங்க, இவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டு vijay வந்து இவங்க டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி தான் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ திருமாவளவன் 2ஆம் தேதி வந்து ஒரு விஷயம் பண்ணுறாரு இல்லையா மாநாடு, அதே விதமாக இவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பண்ணுவாங்களா அது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் இவர் vijay அவர்கள், ஏன்னா எனக்கு வந்து அவரை கட்சிக்கு அப்பாற்பட்டு தனிப்பட்ட முறையில் எனக்கும் பழக்கம் இருக்குது. அவர் ஒரு டெசிஷன் எடுக்கிறதா இருந்தால் 1க்கு 10 வாட்டி யோசிச்சு தான் ஒரு அடி முன்னால் வைப்பார். அது அவருடைய இயல்பு. அவர் என்னுடைய கேள்வி ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, அவர் வந்து ரொம்ப கமர்ஷியலான ஆக்டர்.
ஓகே.
That is வந்து நேஷனல் லெவல்லே பார்த்தீங்கன்னா டாப் ஒரு 10ல் சொன்னால் அதில் vijay கூட வந்துட்டார். அவர் ஒரு படத்துக்கு வந்து குறைஞ்சபட்சம் வந்து 200 கோடி, 250, 300 கோடி கூட வாங்குறாரு. ஒரு கால் ஷீட்டுக்கு, ஒரு 6 மாதம் கால் ஷீட், ஒரு வருஷம் கால் ஷீட்டுக்கு அவ்வளோ பிஸியாக இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஒரு ஆக்டர் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, மாத கணக்கில், வார கணக்கில், நாள் கணக்கில், நொடி கணக்கில் வந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு பிஸியான ஒரு ஆர்டிஸ்ட். அவர் வந்து மக்களிடையே நான் வந்து சென்று நான் சேவை செய்ய தயாராக இருக்கிறது வரவேற்கத்தக்கது தான். ஆனால் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு விவகாரம்ன்றது ஒரு கொஸ்டின் மார்க். ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கொடி அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ லேட் ஆகி மீடியாவில் அத்தனி ஒரு பிரச்சனை வந்த அப்புறம் தான் கொடியை ரிலீஸ் பண்ணுறாரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாநாடுக்கு வந்து ஒரு விஷயம் பண்ணுறப்ப வந்து எக்காரணத்து கொண்டு அதை வந்து நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி அது முன்னேற்பாடாக வந்து அவர் வந்து அதை போஸ்ட்போன் பண்ணியிருக்கலாம். ஸோ அதனால் வந்து vijay அவர்கள் வந்து மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் எந்த அளவுக்கு வந்து அவர் சக்ஸஸ்ஃபுல்லான்றது வந்து அது மக்களிடையே தான் இருக்குது. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், எந்த ஒரு நடிகராக இருந்தாலும் சரி, வந்த ஃபர்ஸ்ட் எலெக்ஷனுக்கு வந்து அலையன்ஸ் இல்லாமல் வந்து தனியாக நின்றுட்டு இருக்காங்க. யாராக இருந்தாலும் சரி, கேப்டனாக அவர்களாக இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னால் ராமராஜன் எல்லாம் நான் சொல்கிறேன் வந்து சினிமாலேருந்து வந்தவங்க நான் சொல்ல வரேன். அப்படி இருக்கிறப்போ வந்து vijay அவர்கள் வந்து அவருடைய பலத்தை காட்டணும்னா தனியாக தான் அவர் நின்று காட்டணும். அப்போ தான் வந்து அவருக்கு வந்து அடுத்த கட்டம் வந்து அவரால் வந்து நகர்ந்து போக முடியும். அது மக்கள் தான் அதை வந்து முடிவு எடுக்கணும், அது எப்படி பண்ணுவாருன்ட்டு.
தவெக தலைவர் vijay வந்து பாஜக கூட்டணிக்கு வந்தால் நீங்கள் அதை ஏற்றுப்பீங்களா?
தலைவர் சொன்னது அண்ணாமலை, ஏன்னா இந்த எலெக்ஷன் பொறுத்தவரை வந்து தனிப்பட்ட முறையில் எந்த இல்லை. தலைவர் என்ன சொன்னாருன்னா, எலெக்ஷன் வர காலகட்டத்தில் எங்களுடைய சித்தாந்தத்துக்கும் எங்களுடைய அந்த அடிப்படை என்னென்ன கொள்கை ரீதியான விஷயங்களை யார் ஏற்றுக்கிறாங்களோ எல்லாரையும் நாங்கள் வரவேற்போம், யாராக இருந்தாலும் சரி வரவேற்போம். ஆனால் எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ நம்ம இதுவும் முடிவெடுக்க முடியாது. எலெக்ஷன் கிட்ட வரப்போ தான் மாறும்.